வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் சமூக நீதி என கூறி இலவசங்கள் வழங்கப்படுவதை ஏற்க முடியாது என உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. இதன் பின்னணி என்ன என்பது குறித்து நாம் விவாதிக்க உள்ளோம். நம்மோடு பொருளாதார பேராசிரியர் முனைவர் திரு இரா. கோபிநாத் அவர்கள் இணைகிறார். வரவேற்று நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், மின்சார திருத்த விதிகளுக்கான ஒரு வழக்கினில் உச்சநீதிமன்றம் பல்வேறு முக்கிய கருத்துக்களை வச்சுக்க நம்ம பார்க்குறோம். முக்கியமாக தலைமை நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் இலவசங்கள் என்று கூறி சமூக நீதி என கூறி இலவசங்கள் வழங்கக்கூடாது, இதனால் மக்கள் எப்படி வேலைக்கு செல்வாங்க, பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்படும், இப்படி பல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இந்த டிபேட் இலவசங்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் கொடுக்கலாமா கொடுக்கூடாதுன்ற டிபேட் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்கல, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் கலைஞர் முதலமைச்சர் இருந்தப்போ இலவச வண்ண தொலைக்காட்சி கொடுத்தாங்க. தென் அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் லெவன் சிக்ஸ்டீனில் வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் இலவச மிக்சி கிரைண்டர் கொடுத்தாங்க. இது ரெண்டுத்தையும் எதிர்த்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக சுப்பிரமணிய பாலாஜின்றவர் வந்து ஒரு கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் போடுறாரு. ஸோ அங்கே இந்த டிபேட் ஆரம்பிக்குது. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு மக்களுக்கு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுங்கிறத தீர்மானிக்கிறதுல பல்வேறு வகையான கருத்துக்கள் சமூகத்தில் இருக்க தான் செய்யும். ஆனால் பீப்புள் அதை அக்செப்ட் பண்ணி அதை ஓட்டாக கன்வெர்ட் ஆகி ஒரு பவரை கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அது மாற்று கருத்தாக சொல்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இருக்கிறதா லெஜிஸ்லேஷனில் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஸோ இப்போ கரண்ட்டாக
அவங்க அதுக்கு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தேர்தல் நேரத்தில் மட்டுமே நீங்கள் கொடுக்குறீங்களே அப்படின்றத அவர் அங்கே சொல்கிறாரு.
எலெக்ஷனுக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்து மக்கள் அதை நம்பி ஓட்டை போட போகிறாங்கன்னா இதுதான் அந்த சிஸ்டம். அந்த சிஸ்டம்குள்ளே நம்ம இப்படி தான் வந்து அந்த ப்ராசஸை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியுமே தாண்டி பவருக்கு வந்ததுக்கப்புறமா நான் இதை கொடுக்க போகிறேன்னு சொல்றதுல எந்த விதமான முன்னுதாரணமும் இருக்க முடியாது. ஒடிசாலேயோ இல்லை மகாராஷ்டிராலேயோ டைரெக்டான ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர்ஸை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மற்ற கவர்மெண்ட்ஸ் அதே விஷயம் தமிழ்நாட்டில் பண்ணும்போது அது கேள்விக்குள்ளப்படுத்துறதுன்னா இது அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஃபேக்டராக தான் நான் பார்க்குறேன். அதை
இல்லை, அவர் சொல்லும்போது இதை தமிழ்நாட்டுக்காக நான் சொல்லலை, அனைத்து மாநிலங்களும் இதை வந்து பண்ணுறாங்க. ஒரு இருபத்தைந்து சதவீதம் நிதி வந்து இந்த மாதிரி இலவசங்களுக்காகவே போகக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே நிதி பற்றாக்குறையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இப்படிப்பட்ட இலவசங்களை அறிவிப்பதனால என்ன புரிஞ்சுக்கிறது அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க.
மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது Tamil Nadu in terms of all indicators, economics இருக்கக்கூடிய எல்லா இண்டிகேட்டர்ஸ்லையும் மற்ற மாநிலங்களை அவுட்பீட் பண்ணியிருக்கு, நேஷ்னல் ஆவரேஜும் அவுட்பீட் பண்ணியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி தனிநபர் வருமானமாக இருக்கலாம், பாவர்ட்டியோட ஒழிப்புலையாக இருக்கலாம். மற்ற மாநிலங்களையும் தேசிய சராசரியை நம்ம வந்து அவுட்பீட் பண்ணியிருக்கோம். ஸோ பற்றாக்குறை இருந்தாலும் யூனியன் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கக்கூடிய twenty five to twenty eight percent ஸ்லாப்குள்ளே தான் நம்ம டெஃபிசிட் இருக்குது. மூணு புள்ளி மூணு சதவீதம் தான் ஃபிஸ்கல் டெஃபிசிட் நம்ம வந்து கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம் ஃபிஸ்கல் டிசிப்ளினில். ஸோ இந்த மாதிரி எல்லா பேராமீட்டர்ஸ்லையும் எக்கனாமிக்கலாகவும் சோஷியலாகவும் ஒரு அரசு செயல்பட போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு இன்டர்னல் ஃபேக்டரை வந்து நம்ம கற்பிதம் பண்ண போகிறோம் அப்படின்னா அது தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது. பீகார், சத்தீஸ்கர், குஜராத் இல்லை மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய தனிநபர் வருமானத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. லாஸ்ட் இயர் நம்மளோட economic performance eleven point two percentage, தேசிய சராசரி ஏழு புள்ளி ஏழு, மற்ற உலக நாடுகளில் மூணுலேருந்து நாலு பர்சன்ட் தான். ஸோ எக்கனாமிக்கலாக இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கக்கூடிய நாம சமூக நீதின்ற பேரில் சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுங்கிறது வந்து தமிழ்நாட்டுக்கு பொருந்துமானா அந்த கேப் ரொம்ப கம்மி நம்மக்கிட்ட. ஸோ மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர்
இல்லை, அது நீங்கள் சொல்கிற மாதிரி பொருந்தும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்தாலும் அவங்க இந்த மின்சார திருத்த விதி அந்த வழக்கிலே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இலவச மின்சாரம் நீங்கள் இணைப்பு கொடுக்குறீங்க, அது வந்து அந்த கட்டணங்கள் செலுத்தக்கூடியவங்களுக்கும் இது போய் சேருது, அப்போ யார் இதில் வந்து அதை பயன்பெற போகிறார்கள் அப்படின்றது இதில் தெரியல அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க.
இதில் விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய அந்த மின்சாரங்கத்தை வந்து இதுக்குள்ள நம்ம கணக்கில் சேர்க்கக்கூடாது. ஒரு காமன் பீப்புள் வீடுகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த மின்சாரத்தில் நூறு ஃபஸ்ட் ஹண்ட்ரட் யூனிட்ஸ் மட்டும்தான் ஃப்ரீ. ஸோ இதில் இன்க்ளூஷனாக நம்ம எல்லாருக்கும் இதை கொடுக்காம டார்கெட்டட் ஆடியன்ஸை நம்ம கொடுக்கும்போது உண்மையிலேயே தகுதியுடைய சில பேர் இதில் விடுபட்டு போகலாம். ஸோ சில பேர் வந்து எக்ஸ்ட்ரா பயனடைறாங்கிறதுக்காக ஆக்சுவலாக யாருக்கு தேவையோ அவங்களுக்கான ரெக்குவயர்மெண்ட்டை நாம் வந்து கொடுக்காம இருக்கிறது வந்து சரியாக இருக்காது. ஒரு எலக்ட்ரிசிட்டியை வந்து ஹண்ட்ரட் யூனிட்ஸ் வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய பீப்புளுக்குரிய ஸ்லாபும் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து கட்டணம் வரக்கூடிய ஒருத்தங்களுடைய ஸ்லாபும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஹண்ட்ரட் யூனிட்ஸுங்கிறது ஒரு பெரிய இம்பேக்டை தமிழ்நாடு முழுக்க பணக்காரங்க பெருசாக வந்து இதில் அனுபவிச்சிட முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஸோ மிடில் கிளாஸ் பீப்புள் அதிகமாக கட்டக்கூடிய ஜிஎஸ்டி வரியில் அவங்களுக்கு சின்ன ரிலாக்ஸேஷன் கொடுக்கறது எங்கே அப்படின்னா இந்த ஹண்ட்ரட் யூனிட்ஸ் கொடுக்கறது தான் இருக்குங்க தான் நான் பார்க்குறேன்.
அதே வேளையில் உச்சநீதிமன்றம் என்ன ஒரு கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் செய்கிறீங்கல்ல, இந்த பணங்களை வச்சு ஒரு பள்ளி கல்லூரிகள் அப்படிப்பட்ட திட்டங்களை செயல்படுத்தலாமே அப்படின்ற ஒரு கருத்தையும் அங்கே வைக்கிறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இலவசமாக பள்ளிகளில் வந்து உணவு கொடுக்குறாங்கன்னு சொல்லி எங்கே வந்து குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதோ அதுதான் தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கே ஒரு பெரிய கல்வி புரட்சியை உண்டாக்கியிருக்கு. ஸோ அந்த மாடலை பேஸ் பண்ணி இன்றைக்கி தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலத்தை அமல்படுத்துன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு ஜட்மெண்ட் கொடுத்துருக்கு. ஸோ இந்த இலவசங்கிறது தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி இருக்கக்கூடிய கரண்ட் சினாரியோவில் லேப்டாப் கொடுக்கறதும் இருக்கக்கூடிய அந்த பள்ளி கல்வியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஆயிரம் ரூபா கொடுத்த நான் முதல்வன் ஸ்கீமாக இருக்கட்டும், இல்லாட்டி தமிழ் புதல்வன் ஸ்கீமாக இருக்கட்டும், புதுமை பெண் ஸ்கீமாக இருக்கட்டும், இது எல்லாமே அவங்கள எம்பவர் பண்ணதை தாண்டி அவங்கள பின்னோக்கி எங்கேயும் கொண்டு போகலை. ஸோ ப்ரொக்ரெசிவான ஒரு எக்கானமிக்கு ஒரு ப்ரொக்ரெசிவான ஸ்கீம்ஸ் கண்டிப்பாக அவசியமாக இருக்கும். இது எல்லாமே தமிழ்நாட்டை அடுத்த கட்ட எலிவேஷன் கொண்டு போகிற ஒரு ஸ்கீம்ஸாக தான் நான் பார்க்குறேன்.
ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இலவச மின்சாரம், இலவச கேஸ், இலவசமாக உணவு இதெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க எதுக்கு வேலைக்கு போகணும்? வங்கியில் நீங்கள் நேரடியாகவே வர வச்சிடுறீங்க, அப்போ அவங்களுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய ஒரு எண்ணம் வராது அப்படின்ற ஒரு கருத்தை அங்கே பதிவிடுறாங்க.
இலவசமாக தமிழ்நாட்டில் வந்து உமன் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ண ஸ்கீம் கொண்டு வந்தோம். அதோட அவுட்புட் நமக்கு இப்போ தெரியுமா அப்படின்னா கட்டாயமாக தெரிய போகிறதுல ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு இதுவும் வந்து ஒரு மிக முக்கியமான ஸ்கீமாக நம்ம பார்க்கறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும். லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷனில் இந்தியாவில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் பங்களிப்பு இருக்குது, அது தமிழ்நாட்டிலேருந்து இருக்குது. ஸோ கேர் ஒர்க்கர் வீடுகளில் செய்யக்கூடிய அந்த வேலைகளுக்கான எந்தவித முக்கியத்துவம் இல்லாத பெண்களுக்கு இலவசமான போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்துறது மூலயமா அவங்க லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அதிகமாக தங்களை இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. இது ஓவரால் ஜிடிபியும் வந்து உயர்த்ததுக்கான ஒரு ஸ்கோப்பு கொடுக்குதுங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய டேட்டா சொல்லுது. ஸோ தமிழ்நாட்டுக்கு இவங்க சொல்லக்கூடிய எல்லாமே ஃபிட்டின் ஆகுது அப்படின்னா ஆகலங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது.
ஒரு ஒரு கட்டத்தில் நம்ம பார்க்கும் பொழுது உட்கட்டமைப்பை தாண்டி சமூக நலத்திட்டங்களாகவே நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியில் ஒரு தேக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
நீங்கள் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க, ஸ்கூல்ஸ் கட்டலாம், காலேஜஸ் கட்டலாம் அப்படின்னு சொல்லி. கல்வி, மருத்துவம் தமிழ்நாட்டில் இந்தியாவை நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்மக்கிட்ட வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்குது. இந்த சோஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் ஸ்டேட் ஓன் ரெவன்யூலேருந்து தான் நம்ம பண்ணியிருக்கோமே தாண்டி யூனியன் கவர்மெண்ட் ஃபண்ட் நம்ம பண்ணல. ஸோ நாம் ஒரு பெட்டர் மாடல் வச்சுருக்கோம். இந்தியாவே ஃபாலோ பண்ண வேண்டிய மாடல் நம்ம கையில் வச்சுருக்கும் போது நீங்கள் ஸ்கூல்ஸை புதுசாக கட்டணும் அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம கட்டி கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ நாற்பத்தேழு சதவீதம் வச்சுருக்கோம். வளர்ந்த நாடுகள்கிட்டயே இல்லாத இந்த என்ரோல்மெண்ட் ரேஷியோ நம்மகிட்ட தமிழ்நாட்டில் இருக்குது. இந்தியா சராசரி நம்ம சொல்லவே வேணாம், அது ரொம்ப கவலைக்கிடமான ஒரு நிலைமையில் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் ஒரு ரெனவுண்ட் மாடல் நம்ம கையில் வச்சுருக்கும் போது நீங்கள் புதுசாக வந்து திரும்ப இதை பண்ணுங்க, ஏற்கனவே நம்ம பண்ணி முடிச்சிட்டோம், இதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறோம் நம்ம வந்து சிந்திக்கணுமே தாண்டி திரும்பவும் கொண்டு போய் க்ரஷ் நம்ம ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே இது இல்லையோ அவங்க இங்கேருந்து ஆரம்பிக்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ தமிழ்நாடு என்ன வந்து ஃபாலோ பண்ணியிருக்கு, இல்லை என்ன ஒரு மாடலை ப்ரொவைட் பண்ணியிருக்கோ அதை பின்தங்கி இருக்கக்கூடிய மாநிலங்கள், முக்கியமாக யூனியன் கவர்மெண்ட் ஆள யூனியன் கவர்மெண்ட் கரெக்டாக இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அவங்க ரூல் பண்ணக்கூடிய அந்த ஸ்டேட்ஸில் வந்து இது இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா இதை கரெக்டாக சால சிறந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நேற்று கூட நிதியமைச்சர் வந்து நம்மளோட தமிழ்நாடு முதலமைச்சர் நிதியமைச்சர் பேசும்பொழுது இது மக்களுக்கான இலவசங்கள் கிடையாது, அவர்களுக்கான உரிமை அப்படின்றத வந்து அவர் நிலைநிறுத்துறாரு. அதே வேளையில் உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது மக்கள் வந்து வேலைவாய்ப்பை தேடி போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது பொருளாதார வளர்ச்சி தடைபடும். இந்த ரெண்டு கருத்துக்களை அவங்க சொல்கிறது மாதிரியே இதில் இன்னும் என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்றதை வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ரெண்டு ஃபேக்டர் தான் சார் நான் அதை புரிஞ்சுக்கிறேன். அதை தமிழ்நாடுல ஒரு ஈகோ சிஸ்டம் இருக்குது, சோஷியல் இன்க்ளூசிவ்னஸ் இருக்குது. மற்ற ஸ்டேட்ஸில் க்ரோத் இருக்கலாம், ஆனால் அங்கே சோஷியல் ஜஸ்டிஸ் இருக்காது. தமிழ்நாட்டில் க்ரோத் ப்ளஸ் சோஷியல் ஜஸ்டிஸ், அதுதான் இந்த குறிப்பிட்ட தமிழ்நாடு மாடலாக நான் பார்க்குறேன். நான் ஏடிஎம்கே டிஎம்கே இந்த பிரித்து பார்க்காம இந்த ரெண்டு பேருமே லாஸ்ட் சிக்ஸ்டி இயர்ஸ் ப்ளஸ்ஸாக அவங்க ஆட்சியில் இருந்தக்கூடிய இந்த முழுமையான காலகட்டத்தில் மக்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வலிமையான ஸ்கீம்ஸை தொடர்ந்து கொடுத்து வந்திருக்கிறாங்க. அதோட இம்பேக்டை, அவுட்புட்டை இப்போ கரண்ட் ஜென்ரேஷன் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மற்ற ஸ்டேட்ஸ் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு ரொம்ப பெரிய முன்னேற்றத்தில் இருக்குது. சில ஹிக்கப்ஸ் அங்கங்கே இருக்க தான் செய்யும், நான் அதை இல்லைன்னு மறுக்கல. சில விஷயங்களை நம்ம ரிஃபைன் பண்ணி இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி கரெக்டான ஒரு ஆடியன்ஸ்க்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் யாருக்கு கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை சேர்க்கறதுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லேக்ஸ் சொல்லுது இருக்க தான் செய்யும். அது எதுவுமே இல்லாத கம்ப்ளீட் மாடல் நம்ம சொல்ல முடியாது. அது என்னென்னு சரி பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ கம்பேரிசனை செக் பண்ணும்போது தமிழ்நாடு உண்மையிலேயே பல்வேறு வகையான பேராமீட்டர்ஸை நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து செக் பண்ணும்போது இருக்கக்கூடிய இந்த சோஷியல் இன்க்ளூசிவ்னஸில் தமிழ்நாடு ஒரு முன்னிலையான ஒரு விகிதத்தை தான் அடைஞ்சிருக்காங்கன்னு நான் பார்க்குறேன்.
ஏன்னா இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து சொல்கிறாங்க நாங்கள் லெவன் பாயிண்ட் ஒன் நைன் ப்ராக்ரஸில் இருக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஒரே நேரத்தில் ஒரு இரண்டாயிரம் ரூபாயும் சேர்த்து ஒரே நேரத்தில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு பணம் உள்ளே போடுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பணம் எங்கேருந்து வந்தது, திடீர்னு மக்கள்கிட்ட இப்படி இவ்வளோ பணம் புழங்குது அப்படின்ற ஒரு கேள்வியும் அவங்க வந்து எழுப்புறாங்க. இந்த பணங்கள் வந்து அவங்க ஒரு நிதி பற்றாக்குறை ஏற்படுத்துன்றதை குறிப்பிட்டு இதை நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கலாம்ல.
வெல்ஃபேர் ஸ்கீம் வரும்போது வந்து அதில் பீப்புள் பயனற்ற இல்லையாங்க தான் ஒரு மாநில அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கிற அரசு சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த வகையில் ஏற்கனவே மாதம் ஆயிரம் ரூபான்னு கொடுத்துட்ருக்குறாங்க. எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா அரசு எந்த விதமான செலவினங்களையும் பண்ண முடியாதுன்ற ஒரு ஒரு கட்டுக்குள்ளே வந்துடும். அப்போ ஆளும் கட்சி தன்னோட தான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்காக ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ண விஷயத்த முன்னாடி செலுத்துறதுக்கு எந்த விதமான தவறும் கிடையாது.
இல்லை, இதை வந்து ஒரு இடைக்கால பட்ஜெட் போடும்போது அறிவிச்சிருக்கலாம், ஆனால் அதற்கு முன்னாடியுமே இதை வந்து அறிவிக்கிறாங்க அப்படின்றதான் ஒரு கேள்வி அங்கே.
அது யூனி ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களோட டெசிஷனில் அவங்க வந்து கிளாரிட்டியாக இருந்திருக்காங்க. இது வந்து ஒரு என்ன சொல்லிட்டாங்க, இன்டரிம் பட்ஜெட்டில் நம்ம இது கொடுக்கறதுனால ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்கிறத விட முன்னாடி பணத்தை போட்டுட்டு மக்களுக்கு அறிவிக்கிறதுங்கிறது வந்து உண்மையிலே எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி கொடுத்துருங்க. எல்லா ஏடிஎம்லையும் பேங்க்லையும் யார் யாரெல்லாம் வந்து பேங்க்கில் ஏடிஎம்மில் கொண்டு போய் எடுக்க முடியலையோ அவங்க ரொம்ப சந்தோஷமாக அந்த காசை எடுத்து பயன்படுத்துறதை நம்ம பார்த்துருக்கோம். இந்த சர்க்குலேஷன் ஆஃப் மணி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இது ஜிடிபிலையும் எக்கனாமிக் க்ரோத்துக்கும் தான் பயன்படுத்த போதே தாண்டி இது ஒரு விரயமாக நான் பார்க்கல. எக்கனாமிக்கலாக இது ஒரு சவுண்டான டெசிஷன் தான் நான் பார்க்குறேன். அதை
இது நாட்டின் வளர்ச்சிக்கே தடை, இந்த மாதிரி மக்களுக்கு கொடுத்து அவங்கள பழக்கப்படுத்துறது அப்படின்றத வந்து அதையும் அவர் சொல்கிறாங்க.
எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒடிசாவில் பத்தாயிரம் ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டு டேர்ம் ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபான்னு சொல்லி நாங்கள் போடுவோம்னு சொன்னாங்க. அஞ்சு வருஷத்துக்கு கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை கம்பேர் பண்ணும்போது
இல்லை, இதில் வந்து நம்ம என்னென்னா அவர் வந்து எல்லாருமே தான் சொல்கிறாரு, நம்ம தமிழ்நாடை மட்டுமே அவர் குறிப்பிடல.
எப் அது எப்போ சொல்கிறாங்கன்னு இருக்குல்ல சார். இந்த மாடல் எங்கே இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணணும். மகாராஷ்டிராவில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அது மக்களுக்கான ஒரு எம்பவர்மெண்ட்டாக இருக்கும். பட் தமிழ்நாடு கொடுக்கும்போது வந்து அது விரயமான இரேஷனலான ஒரு எக்ஸ்பெண்டிச்சர்ன்றதை நம்ம அதை அப்படி புரிஞ்சிக்க முடியாது. இந்த பணம் மக்களுக்கானது, மக்களுக்கு போய் சேர்றதுல எந்த விதமான தவறும் இல்லை. எக்கனாமிக்கலாக இது வந்து ஒரு சவுண்டான டெசிஷன்.
எக்கனாமிக்கலாகவும் ஒரு சமூக நீதியாகவும் இது சவுண்டான டிரெக்ஷன் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு மாநில அரசு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் உச்ச நீதிமன்றம் சொல்றதை நம்ம கண்டிப்பாக ஒரு கருத்தில் எடுக்கணும் இல்லையா?
நான் எடுக்க வேணாம்னு சொல்லலை சார். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டக்கூடிய ஒரு அரசு அவங்க என்ன ஸ்கீம்ஸை செயல்படுத்தணுங்கிறது வந்து அவங்களோட உரிமை. அந்த டைரெக்ஷனில் ஃபிஸ்கல் டெபிசிட் பாதிக்கப்படுதுன்னா இங்கே பாதிக்கப்படலை. டேட்டா அதை தான் சொல்லுது.
இல்லை, இப்போ அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா வந்துட்டு கல்வியை வந்து அரசாங்கம் தான் கொடுக்கணும், அது எப்படி இருக்குது, இது இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வேலைவாய்ப்பு கொடுக்கணும், அதில் நம்ம இவ்வளோ பின்தங்கி இருக்கோம், ஸோ அதுக்கு இந்த பணங்களை யூஸ் பண்ணலாமே அப்படின்றதான் அவங்களோட.
அது ஒடிசா, பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இந்த மாதிரி ஸ்டேட்ஸுக்கு பொருந்துமே தாண்டி தமிழ்நாடுக்கு பொருந்தலை.
இல்லை, நம்ம தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியிலே இருக்கிறோன்னு கூட வச்சுக்கோங்களேன், அடுத்து நம்ம ஒரு கட்டத்துக்கு நகரணும் அப்படின்னு சொல்லும்போது அதை ஒரு மாதிரி அந்த அதை நோக்கி இதை இழுத்துட்டு போகலாம் இல்லையா?
ம் ஆயிரம் ரூபா ஒரு விமனுக்கு கொடுக்கறதுனாலையும் ஃப்ரீயாக அவங்க பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுனாலையும் ஒரு மாணவன் கையில் வந்து லேப்டாப் இருக்கிறதுனாலையும் இது எதுவுமே தமிழ்நாட்டை பின்னோக்கி இழுக்க போகிறதில்ல. இது எல்லாமே ப்ரொக்ரெசிவாக கேபிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வழியாகவும் அசெட் பில்டிங் வழியாகவும் எக்கனாமிக்கலாகவும் அடுத்த கட்ட தமிழ்நாட்டை கொண்டு போக போகுது. அந்த ஆஸ்பெக்டில் இதை பார்க்கும்போது ஸ்டேட் கவர்மெண்ட் தன்னோட ஃபண்டில் செய்யக்கூடிய எந்த விஷயமும் தமிழ்நாடோட எக்கானமி கொலாப்ஸ் பண்ணலை.
இல்லை, இப்போ புதுச்சேரியில் பார்த்தீங்க அப்படின்னா சிபிஎஸ்சி பள்ளிகள்லாம் தொடங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை இங்கேயும் தொடங்கினா அது அனைத்துக்குமான ஒரு கல்வியாக நம்மளை இங்கே சேரும் இல்லையா?
நம்மக்கிட்ட ஒரு சமச்சீர் கல்வி இருக்குது. யூனிவர்சலாக இன்க்ளூசிவாக மற்ற எந்த சிலபஸ் கூட கம்பீட் பண்ணுற அளவுக்கான சிலபஸை நம்ம வச்சுருக்கிறோம். கரண்ட்டாக இருக்கக்கூடிய லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் சிலபஸ் எடுத்து பாருங்கள். அது கியூட் எக்ஸாமினேஷனாக இருக்கலாம், எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு இன்க்ளூசிவான ஒரு சிலபஸாக அது இருக்குது, காம்படிட்டிவாக இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்
இல்லை, இப்போ நம்ம நீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் தான் போய் நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது.
ஸ்கூல்ஸில் வந்து நீங்கள் லெவன்த்து டுவெல்த் சிலபஸ் எடுக்காமல் நீங்கள் வெளியில் போய் படிக்க போகிறீங்க அப்படின்னா தாராளமாக அதை பண்ணிக்கலாம். ஸோ தமிழ்நாடு மாடல் இதுக்கு முன்னாடி நீட் எக்ஸாமினேஷன் இல்லாமல் டுவெல்த் மார்க் பேஸ் பண்ணி குவாலிஃபைடான வந்து டாக்டர்ஸை நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அந்த சிஸ்டமை கொலாப்ஸ் பண்ணிட்டு நான் புதுசாக நீட் எக்ஸாம் கொண்டு வந்துட்டேன், அதுக்கு தனியாக கோச்சிங் போகனா காசு இருக்கிறவங்க போய் படிக்க தான் செய்வாங்க. இல்லாதவங்க சிலபஸ்லேயே படித்து கிளியர் பண்ணுறது தான் மாடல். தமிழ்நாட்டோட ஸ்டூடெண்ட்ஸ் முக்கியமாக அரசு பள்ளியில் படிக்கிறவங்க அதையும் வின் பண்ணி தொடர்ந்து வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணி நீட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீட் இல்லை அப்படின்னா இன்னும் நிறைய குவாலிஃபைடான ஒரு டாக்டர்ஸ் அக்ராஸ் rural டொமைன்லேருந்து கண்டிப்பாக வருவாங்க.
இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் சமூக நீதி சார்ந்த நலத்திட்டங்கள் செய்யும் பொழுது அது மக்களிடம் எப்படி சென்று சேர்கிறது, அதற்கு அவர்கள் எப்படி ஒரு எதிர்வினை ஆற்றுகிறார்கள் அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயம்ன்றதை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.
இல்லை, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.